Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆகாய் 2:23. உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று செருபாபேல் என்ற ஊழியக்காரனை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்ற இந்த வாக்குத்தத்தம், இந்த ஜீவ அப்பத்தை நாமும் சுதந்திரமாக்கிக் கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மையும் பார்த்து உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்ல விரும்புகின்றார். ஒருவேளை இது யாருக்கெல்லாம் இந்த ஜீவ அப்பம் பொருந்தும்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய ராஜ்யத்தை விரிவாக்கத்திற்கென்று செயல்படுத்துகின்ற அனைத்து அவருடைய ஊழியக்காரர்களுக்கும் இந்த ஜீவ அப்பம் பொருந்தும். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்வதன் அர்த்தம் என்னவென்றால், அதிகாரத்தை கர்த்தர் நம் கைகளிலே தருகின்றார். சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது, ஆண்டவரை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது, அவருடைய நாமத்தை இவ்வுலகிலே பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது, கர்த்தர் நமக்கு பரலோகத்தின் அதிகாரங்களை தந்து அப்படிப்பட்ட வல்லமைகளினாலே நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்றால் சாதாரணமானவர்களாக இல்லாதபடிக்கு அவருடைய ஊழியத்தை செய்கின்ற மக்களாய், மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்றவர்களாய், மற்றவர்களை ஆண்டவர் அண்டை வழிநடத்துகின்ற ஊழியக்காரர்களாய் கர்த்தர் இன்று நம் ஒவ்வொருவரையும் மாற்றுவாராக. அதைத்தான் ஆண்டவர் இன்று உறுதிப்படுத்துகின்றார். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்வதன் நிமித்தமாய் நமக்கு பரலோகத்தின் அதிகாரத்தை தந்து நம்மை உயர்த்த விரும்புகின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்முடைய ஊழியக்காரர்களாய் எங்களை உயர்த்துவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, ஆயினும் கர்த்தாவே எங்களை அசாதாரணமாய் நீர் உருவாக்கி பயன்படுத்தி வருகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் தாழ்த்தி உம் தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் சொல்லுகின்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தில் இருந்து என்னென்ன நன்றி அறிதல்கள் வருகிறதோ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நீரே மகிமைப்படுவீராக.
இப்பொழுதும் கூட கர்த்தாவே, நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை உமக்கு சொந்தமான கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரமபிதாவின் தேவனுடைய ஐக்கியமும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.